அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, வீடியோ வந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க செல்ல பிள்ளைங்களா? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன விசேஷம், அடுத்ததுமா என்ன திருவிழான்னு சில பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் வாட்ஸ்அப்லேயும் கேட்டுட்டு இருக்கீங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் சித்ரா பௌர்ணமி ஆனாக்கா நம்ம காட்டாறு ஓம் சக்தி அம்மன் திருக்கோயிலில் மாலை போட்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இருமுடி செலுத்துவோம். இரு செல்ல பிள்ளைங்களா, ஃபோன் வருது. இருமுடி செலுத்துவோம். அதனால அதே போல தான் இது வந்து பன்னெண்டாவது வருஷம் நாங்கள் செய்கிறோம். அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, இந்த இருமுடிக்கு வந்து அம்மா நாங்கள் எல்லாம் மாலை போடக்கூடாதா, போடலாமா அப்படி சில பேர் கேள்விகள் கேட்டிருக்கீங்க. தாராளமாக போடலாம். போட்டுட்டு உங்கள் குறைகள் நினச்சிட்டு வந்து இருமுடி செலுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அம்மா பக்கமே இருக்கே வர முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயம், அன்னைக்கு திங்கக்கிழமைக்கே மாலை போட்டு கூட அன்னைக்கே இருமுடி செலுத்தலாம். அது உங்களுடைய விருப்பம். இங்கே போடக்கூடாது அப்படின்ற மனக்குழப்பங்கள் எதுவும் வேண்டாம். அதனால இரும்பு மாலை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. அம்மனுடைய தரிசனம் வந்து பாருங்க. அந்த தாயினுடைய அருள் ஆசி உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆஹ் இன்னொன்னு செல்ல பிள்ளைங்களா, நமக்கு வந்துட்டு ஆஹ் என்ன மாவட்டம்ப்பா இது? இது கொரியர் வந்திருக்கிறது
திருவண்ணாமலை பக்கம். திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை தான். இது வந்து நமக்கு இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நம்மளுக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நம்மளால அதில் கலந்துக்க முடியல. அதனால அது வந்து நமக்கு கொரியர் அமுச்சு விட்டுருக்குறாங்க. கண்டிப்பாக அந்த அன்பு உள்ள ஐயா அவர்களுக்கு வந்து தமிழரசு ஐயான்னு நினைக்கிறேன். ஐயா அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் ஐயா. ஏன்னா வந்து நாங்கள் போக முடியல, இருமா பேசாம இரு, போக முடியல அப்படின்னு தெரியப்படுத்தின உடனே அவங்க வந்து அந்த அன்பை மதித்து வந்து நமக்கு இதை கொரியர் பண்ணியிருக்கிறாங்க.
சின்ன சின்னதாக கருவேப்பிலை.
இது உங்களுக்கு காமிச்சிடுறேன் செல்ல பிள்ளைங்களா. பாப்பா அந்த ஃபோன் தூரம் எடுத்துட்டு போ, தூரம் எடுத்துட்டு போ, அப்படியா போ. ஒரு வீடியோ பேச முடியறதில்ல அக்கா. இது பிரிங்க, ரொம்ப என்ன அப்படி போட்டிருக்காங்க, பிரிங்க. அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, வர முடியாதவங்கெல்லாம் ஐயோ நம்மளால போக முடியல, கலந்து கொள்ள முடியலன்னா கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்காகவும் அம்மா நான் வேண்டிக் கொள்கிறேன்.
பூ நிறைய இருக்குது பாரு.
என்னைக்குமே எண்ணம் போலதான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது போலதான் எல்லாமே நடக்கும். நல்ல எண்ணங்களோட பிறரை கெடுக்கும்ன்ற எண்ணங்கள் இல்லாம உங்களுடைய வாழ்க்கைய அமைதியா சந்தோஷமா உங்களுடைய வ வழியில போயிட்டே இருங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். நல்லதை மட்டும் நினைங்க, பிறரை கெடுக்குன்றதெல்லாம் நினைக்காதீங்க. பிறர் கெடுக்கணும் நம்ம நினைத்தால் தன்வினையே தன்னை சுடுன்ற மாதிரி ஒருத்தருக்கு அப்படிதான் ஆயிருக்குது. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, உங்களுடைய குறைகளை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எல்லாரும் வேண்டிக் கொள்கிறோம். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. இதை காமிச்சிடுறது செல்ல பிள்ளைங்களா, ஏன்னா அதிகமாக பேசுறதுக்கு டைம் இல்லை. எல்லா அம்மனுடைய திருவிழா இருமுடி எல்லாம் செலுத்திட்டு வீடியோ பேசலாம், சரிங்களா செல்ல பிள்ளைங்களா?
ஓகே, இது வந்து நமக்கு அங்கேருந்து வந்திருக்க விருது. நம்ம ஐயா வந்து தமிழரசன் ஐயா அவர்கள் வந்து உங்களுடைய அன்புக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் ஐயா. ஏன்னா வர முடியாத சூழ்நிலை கூட மத மதித்து வந்து அனுப்பக்கூடிய ஒரு மனம் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற போது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம், பெருமிதமாகவும் நாங்கள் நினைக்கிறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா. இது வந்து நம்ம கைக்கு வந்து கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
இதை வாங்கி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. அதையும் காமிச்சிடலாங்க. யாரும் ம் வா, என்ன லெட்டருக்காக பாராட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க நமக்கு. அக்கா அதை அட்டன் பண்ணி அம்மா பிஸியாக இருக்காங்கன்னு கொஞ்சம் ஃபோன் பே பண்ண வேணாம்னு சொல்லுங்க. எத்தனாப்பா?